இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் மகராசி நேயர்களுக்கு வணக்கம். Karate முனியப்பன் சுவாமி ஜோதிடம் திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வம் பெரியணிச்சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜையை வணங்கி, வாங்க மாத பலன், மாத மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பலன் கூட போகலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படி இந்த பலன் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா, ஒரு ஜனனம், ஒரு குழந்தை பிறக்கும்போது எப்படி நாம் அந்த நாள், அந்த மாதம், வருடம், நேரத்தை வச்சு எப்படி நம்ம ஒரு ஜா ஜாதகத்துக்கு பலனை பார்க்குறோமோ அதுபோல தான் மகராசி நேயர்களே உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த இதுதான் வரைபடம். இதை கோச்சார ரீதியாக இந்த மகர ராசிக்கு எந்தெந்த கிரகம் எந்தெந்த பாவத்தில் எந்த ராசியில் எந்த சாரம் வாங்கி போகிறாங்களோ அதை மையமாக கொண்டு தான் பலன் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ மகராசிக்கு யாருங்க அதிபதி? சனி தான் அதிபதி. அப்போ ஒன்று கூட ரெண்டு கூட அவராக தான் வராரு. அப்போ மகராசி பார்த்திங்கன்னா இந்த கா இந்த காலகட்டங்களில் பாதசனி நடந்துகிட்டு இருக்குது. அந்த பாதசனி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஓரளவு கடந்து வந்துட்டீங்க. மகராசினி இதுதான் உங்கள் இறுதி சுற்று. இறுதி சுற்றுனா இந்த இந்த ஏழரையில் உங்களுக்கு இறுதி சுற்று. ஓகேங்களா? ரைட். அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த எப்படி பார்த்தாலும் நீங்கள் இந்த குச்சனூர் போகிறது, திருநள்ளாறு போகிறது, வார மாதம் வாரம் வாரம் ஞாய சனிக்கிழமையில் சனி ஓரையில் அல்லது பொதுவான அமைப்பிலையும் நீங்கள் வந்து சனிக்கிழமை இந்த எள் தீபத்தோட நீங்கள் சனீஸ்வரன் எள் தீபம் செலுத்துறது, அதை ஊனமுற்றவர்களுக்கு, அது ஏழை பா ரொம்ப இல்லாதப்பட்டவங்களுக்கு, வயதானவங்களுக்கு, ஓகேங்களா, அதை இந்த மாதிரி மொண்டி மொட மொட மொடவர்களுக்கு இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து உதவிகள் பண்ணுறது, அன்னதானம் பண்ணுறது, உடைதானம் பண்ணுறது, அவங்களுக்கு எந்த ஒரு உதவி பண்ணாலும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும். இந்த காலகட்டங்களில் யாருக்கும் பொய் பேசாமல் என் நான் நியாயமாக நேர்மையாக இருந்தாவே இந்த சனீஸ்வர பகவான் ஒன்றும் நம்மளை பண்ண மாட்டார், எந்த ஒரு பாதகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார். கொஞ்சம் கவனத்தோடு இருப்போடு இருங்க. ஓகேங்களா? நல்ல நல்ல பலன் நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? இது எவ்வளோ இந்த சனீஸ்வர பலன் பலனை சொல்லலாம், இவ்வளோ தான். ஓகேங்களா? எந்த எந்த விதத்தில் விளக்கு போகணும் எல்லாம் சொல்ல இதுக்கு டைம் பத்தாது. ஓகேங்களா? நீங்கள் பொதுவாக கேளுங்க சொல்லிக்கலாம். ஓகேங்களா? Right, okay. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு வந்து உங்களோட ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா எந்தெந்த அமைப்பில் வேணாலும் பார்த்துட்டு நம்ம பலனுக்கு போய்க்கலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ உங்களுக்கு மகர ராசிக்கு யார் அதிபதி? சனி தான் அதிபதி. அப்போ ஒன்று கூட ரெண்டு கூட அவராக தான் வராரு. அப்போ ஒன்று கூடையவன் மகர சனி தனுசான் ரெண்டில் ராசிக்கு ரெண்டு கும்பத்துக்கு ஆட்சி போகிறார். பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் ஆட்சி போகிறார். அப்போ பூரட்டாதி யாரோட சாரங்க? அப்போ மூணு கோடி பன்னெண்டு கோடி குருவோட சாரம். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மூ மூணு கூடையவன் பன்னெண்டு கூடையவன். ஓகேங்களா? அப்போ மூணு கோடி பன்னெண்டு கோடி யார்? குரு பகவான். அப்போ அந்த மூணு கோடி மீன குரு பார்த்தீங்கன்னா தன் சாந்துக்கு அஞ்சில் ராசிக்கு ரிஷபத்தில். ஓகேங்களா? குரு பகவான் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஏழு கோடி சந்திரனோட சார் ரோகிணி சாரத்தில் தான் வக்கரமாய் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அது பன்னெண்டு கூடையவன் தனுசு குரு பார்த்தீங்கன்னா தனுசாந்துக்கு ஆறில் ராசிக்கு அஞ்சில் ரிஷபத்தில் அதே ப அதே அமைப்பில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து நாலு கூடையவன் பதினொன்று கூடையவன், அதாவது பார்த்தீங்கன்னா சுகாதிபதி அண்டு பாதகாதிபதி லாபாதிபதி இந்த மகராசிக்கு செவ்வாய் பகவான். ஓகேங்களா? ரைட். அப்போ சுகாதிபதி மேசவா பார்த்தீங்கன்னா தன் சாந்துக்கு நாலில் ராசிக்கு ஏழில் பார்த்தீங்கன்னா கடகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வக்கரமாக வரார். வக்கரமாக நீச்ச பங்கமாக வரார். அப்போ பூச ரெண்டாம் பாதமாகிய ஆட்சி பட்ட ச சனியோட சாதத்தை ஆட்சி அதை பயணித்து ப அங்கே தான் பயணிக்கிறார். அப்போ அது மூலியமாகவும் அவர் நீச்ச பங்கமாக வரார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாதகாதிபதி அண்ட் லாபாதிபதியான விருச்சக செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ஒம்போதில் ராசிக்கு ஏழில் கடகத்தில் இதே அமைப்பில் பயணிக்கிறார். அப்போ ஐந்து கூடையவன் பத்து கூடையவன், அதாவது ரிஷப சுக்கிரன் பத்து கூடையவன் துலா சுக்கிரன். ஓகேங்களா? சுக்கிர பகவான். அப்போ அந்த ரிஷப சுக்கிரன் ஐந்து கூடையவன் தன் சாணத்துக்கு பத்தில் ராசிக்கு ரெண்டில் ஆட்சி பெற்ற கும்ப சனியோடு பார்த்தீங்கன்னாக்கா சதயம் ரெண்டாம் சாரத்தில் அவர் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பத்து கோடி துலா சுக்கிரன் தன் சாணத்துக்கு அஞ்சில் ராசிக்கு ரெண்டில் இதே அமைப்பில் பயணிக்கிறார். அப்போ ஆறு கோடி ஒம்பது கூடையவன். ஓகேங்களா? புதன் பகவான். அப்போ அந்த ஆறு கோடி மிதன் புதன் பார்த்தீங்கன்னா தன் சாந்துக்கு ஆறில் ராசிக்கு ஆறில் இதில் தன் சாந்துக்கு ஆறில் ராசிக்கு பதினொன்றில் கே சுயசாரமான கேட்டை நாலாம் பாதத்தில் அவர் சு தனித்து ப பயணிக்கிறார். ஓகேங்களா? அது ஒம்பது கோடி கன்னி புதன் பார்த்தீங்கன்னா தன் சாந்துக்கு மூணில் ராசிக்கு பதினொன்றில் சுயசாரமான கேட்டை சார் அதே சாரத்தை பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ ஏழு கூடியவன் சந்திரன் தன் சாந்துக்கு பன்னெண்டில் ராசிக்கு ஆறு ஆறுன்னு ஆறுன்னு சொல்லக்கூடிய மிதனத்தில் ஓகேங்களா திருவாதிரை ஒன்றாம் பாதத்தில் பயணிச்சுட்டு இருக்கார். அப்போ ராகுவோட சாரத்தில் பயணிச்சுட்டு இருக்கார் உங்கள் ஏழாம் அதிபதி சந்திர பகவான். ஓகேங்களா? அப்போ அது எட்டு கூடிய சூரியன் பார்த்தீங்கன்னா தன் சாந்துக்கு அஞ்சில் ராசிக்கு பன்னெண்டில் தனுசில் பூராடம் சுக்கிரனோட சாரத்தில் அஞ்சு கூடையும் பத்து கூடையும் சாரத்தில் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? அப்போ ஒம்பது ஒம்பது ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய கன்னி வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் உத்தரம் மூணாம் பாதத்தில் போயிட்டுருக்கார். மூணாம் இடம் சொல்லக்கூடிய மீன வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் உத்திரட்டாதி ரெண்டாம் மாதத்தில் போயிட்டுருக்கார். இதுதான் இதோட நிலைப்பாடுகள் முன்னுரை. ஓகேங்களா? இதை இது கொண்டு வந்து பலனை பார்க்கும்போது பலனை பத்தல வாங்க. ஓகேங்களா? Right, okay. இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா வருமானத்தை தேடி நீங்கள் தான் பயணிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வருமானத்தை தேடி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு முயற்சிகளும் எஃபர்ட்டுகளும் தூரத்து பயணம் இதெல்லாம் இப்போ அதிகப்படியாக நீங்கள் போகக்கூடிய அது மூலியமாக நீங்கள் வருமானத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதான்னு கேட்டாக்கா இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ அது மூலியம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அதாவது உங்களுக்கு சாரை கொடுத்தவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதான் அஞ்சாம் இடத்துக்கு போயிருக்கிறார். அந்த அஞ்சு அந்த அஞ்சு கூடிய பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் சுக்க சுக்கிரன் அதை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சாரை கொடுத்த குரு பகவான் ரிஷப சுக்கிர வீட்டுக்கு போயிட்டார். சுக்கிர பகவான் அந்த அந்த சுக்கிரன் அந்த அந்த வீடு கொடுத்தவர் பார்த்தீங்கன்னா உங்க கூட இணைஞ்சிருக்கார். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஓரளவு பார்த்தீங்கன்னாக்கா குலதெய்வத்து வழிபாடோடு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வருமானம் அள்ளி கொட்டுங்க. குலதெய்வத்தை எந்த அளவுக்கு நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த காலகட்டங்களில் வருமானத்தை அள்ளி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் நம்ம எந்த மாதிரி பாயிண்ட் அப்போ நம்மளுக்கு கொடுக்குங்க? நம்ம வந்து ஜோ ஒரு ஜோதிடராக இருக்கிறோம், ஒரு மாந்திரிக ஒரு மாந்திரிக வேலையை போகிறோம், கலைத்துறை வேலையை போகிறோம், அரசியல் வேலை தொடர்பாக போகிறோம். ஓகேங்களா? ஒரு சினிமா தொடர்பு, நாடக தொடர்பு, இந்த மாதிரி கலை தொடர்பு எந்த ஒரு தொடர்பாக இருந்தாலும் அப்போ குழந்தைங்களை ட்ரிப் ட்ரிப் ஏற்றுறது, ஸ்கூலில் ட்ரிப் அடிக்கிறது. ஓகேங்களா? அப்போ இந்த இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி பண்ணும் நபர்கள் பார்த்திங்கன்னா இதை தொழிலாக பண்ணி இதெல்லாம் ஒரு காரத்தை தொடும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வருமானத்தை சிறப்பான முறையில் கொடுப்பாங்க. அப்போ இதுவே தொழிலாக பண்ணும் பட்சத்தில் அப்போ அது மூணு பண்டு அப்போ ச சாரம் அந்த சாரம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ நாம் ஒரு ட்ராவல்ஸ் வச்சுருக்கிறோம், இல்லை இதையே தொழிலாக பண்ணுறோம், வெளியூர் அதாவது பார்த்திங்கன்னா மாவட்டத்து மாவட்டம் பண்ணுறோம், ஒரு ஊர் டு ஊர் பண்ணுறோம், மாநிலம் டு மாநிலம் பண்ணுறோம், நாடு டு நாடு போகிறோம் வரோம், இந்த மாதிரி வேலையை இந்த இந்த மாதிரி காரத்தை தொட்டுக்கிட்டு போகிற வரோம்னாக்கா சிறப்பான அம்சம் கொடுப்பாங்க இந்த மகர ராசி நேயர்களுக்கு. ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அடிச்சு தூள் கலப்பலாங்க, சிறப்பாக இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் அதுலேயும் பார்த்தீங்கன்னா எச்சரிக்கையோடு இருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பேசாத நம்ம குழந்தைங்களாம் பிரிஞ்சிருக்கிறாங்கன்னா இந்த காலகட்டங்கள்லாம் நம்ம ஒன்று ஒன்று சேருவாங்க, குலதெய்வ வழிபாடு வரும். அவங்க அதாவது குலதெய்வ கோயில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் வரும். ஓகேங்களா? அப்புறம் கும்பாபிஷேகம் இந்த மாதிரி காரியங்கள்லாம் வரக்கூடிய சிறப்புகள் வரும். அப்புறம் குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா பிஹெச்டி பிஹெச்டி படிப்பு, அதே மாதிரி உயர்கல்வி, இந்த மாதிரி பிஹெச்டி இந்த மாதிரி படிக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்குமான்னு கேட்டாக்கா கொடுக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம கூட அமோகமாக சிறப்பாக கொடுக்குமா, சிறப்பாக கொடுப்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் நம்மளாம் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் சொந்தமாக தொழில் தொடங்குறது நல்லா அருமையாக இருக்கும். சொந்தமாக தொழில் ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு நல்லா வருமானம் வரும். ஆல்ரெடி புதுசாக தொழில் தொடங்க அது மூலியமாக நல்லா வருமானம் வரும். பட்டப்படிப்பு நல்லா இருக்குது. பட்டப்படிப்பு படித்து அது தொழிலாக பண்ணுறது சிறப்பாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் ஒரு பத்திர ஆஃபீஸ் வைக்கிறீங்க, ஒரு வண்டி வண்டி ஷோரூமு, வாகன ஷோரூம், இந்த மாதிரி எது எதுவாக இருந்தால் அந்த பட்சத்தில் உங்களுக்கு இந்த நல்லாயிருக்கும், நல்லா இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுப்பாங்க. அது வந்து வருமானத்தை ஈட்டுவாங்க. ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நிலைப்பாடு கம்மியாக இருந்தாலும் ஒரு பாயிண்ட் அப் நல்லா ஓரளவுக்கு சிறப்பாக ஓரளவுக்கு மோசம் போகாது, ஒரு திருப்திகரமாக இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா புதுசாக குழந்தைங்க அப்ளை பண்ணது காலகட்டங்களில் குழந்தை கிடைக்கும், குழந்தை கிடைக்கும். அப்போ நீங்கள் குலதெய்வம் கோயிலில் வேண்டிக்கிங்க, சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மேற்கொண்டு பரிகாரத்துக்கு நீங்கள் அப்புறம் அணுகு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா கால அடுத்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் இந்த மாதிரி அமைப்பில் எப்படி எந்த மாதிரி பாயிண்ட் அப் நம்ம இருக்குது அப்படின்னு கேட்டோம்னாக்கா உங்களுக்கு குறைஞ்ச குறைஞ்சபட்சம் உங்களுக்கு என்ன என்ன தான் அமைப்பு அமைப்புகள் இது அமைப்பு இருந்தாலும் உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் அந்த அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல நல்ல முறையாக இந்த காலகட்டம் இருக்குதான்னு கேட்டாக்க இருக்குதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ அது கூடிய பிரச்சனை இப்போ பார்த்தீங்கன்னா வீ வீட்டு மேலே லோன் வாங்குறது, வண்டி மேலே லோன் வாங்குறது, இல்லை வெளி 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 கடன் வாங்குறது. ஓகேங்களா? அப்போ இது மாதிரி சம்மந்தப்பட்டு தான் நம்மளுக்கு ஒரு காரியம் நடக்குமோ நடக்கும். அப்போ ரோலிங்கில் தான் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த இந்த வீடு, வண்டி, வாகனத்தை நம்ம தொட முடியும். இல்லை ஆல்ரெடி வீடு அப்படிலாம் தொடருங்க, ரெடி காசு கொடுத்து வாங்கிட்டோம்னா அப்போ அது ரிப்பேர் ஆகும். அப்போ நம்ம பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நம்ம உடல்நிலைக்கு பிரச்சனை பிரச்சனை கொடுக்கும், தாயாருக்கு பிரச்சனை கொடுக்கும், அப்போ இந்த மாதிரி சூழ்நிலை கொடுக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து வண்டி வாகனத்தையே பார்த்தீங்கன்னாக்கா சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தொழிலாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா லாபகரத்தை கொடுக்குமான்னு கேட்டாக்கா லாபகரத்தை கொடுக்கும். கூட்டு தொழிலாக பண்ணும்போது லாபத்தை லாபகரத்தை கொடுக்கும். இருந்தாலும் அதில் ஒரு உஷாரும் ஒரு ஒரு மேனேஜ்மெண்ட்டு சிறப்பான மேனேஜ்மெண்ட் வேணும். ஓகேங்களா? அது அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குதான்னு கேட்டோம்னாக்கா கண்டிப்பாக இருக்குது. நீ சிறப்பாக நீ பண்ணலாம், அமோகமாக இருக்குது.
அது மூலிமா நல்ல பொருளாதாரத்தை ஈட்டலாம், நல்லா சிறப்பாக அமையக்கூடிய தருணமாக இருக்குது. அப்போ நம்ம எடுத்துக்கலாம். அது ஆணுக்காக இருக்கட்டும் பெண்ணுக்காக இருக்கட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மள அதாவது அதாவது வண்டி வீ வீடு வாடகைக்கு விடுறது, வண்டி வாடகைக்கு விடுறது, ஓகேங்களா? அப்போ அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீடு வண்டி வாங்கின பொருள் விற்கிறது, அதை ஸ்பேர் பார்ட்ஸ் வண்டி வாங்கின ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கிறது, இந்த மாதிரி தொழில் அனைத்தும் நமக்கு நல்லா இருக்குமா? நல்லாயிருக்கும். கூட்டு விதமாக பண்ணால் பண்ணால் நல்லாயிருக்கும். அனைத்தும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் க கடன் லோன் வாங்குறது இல்லை வாங்கி போடக்கூடிய சூழ்நிலை வரும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கி போட்டு ஜெயிக்கிற மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் திருமண யோகங்களும் அமைப்புகள் நல்லா இருக்குதா அப்படின்னு கேட்டோம்னா இந்த காலகட்டங்களில் அது கூட ஒரு சர்ச்சைக்குரியதாக இருக்குது, ஒரு பிரச்சனைக்குரியதாக இருக்குது. அது கவனமாக கல்யாணம் பண்ணணும். ஆல்ரெடி கல்யாணம் பண்ணணும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வாய் வா வாய் வாழ தகராறு வரும், இல்லை உடல்நிலை கெடும், இல்லை கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதெல்லாம் பிரச்சனை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை கொஞ்சம் அனுசரித்து அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆயில் ஆயில் கேப்பில் தான் சீட்டார் சுவதாக ஊர் டு ஊர் பயணிக்கிறவங்க, இந்த கோர்ட் அருகாமையில் இருக்கிறவங்க, இந்த கோர்ட்டுக்குள்ளே வேலை பார்க்குறவங்களாம் அந்த காலகட்டம் எப்படி நம்ம இருக்குது அப்படின்னு கேட்டோம்னாக்கா அவங்களும் அந்த காலகட்டங்களில் ஒரு பாயிண்ட் அப்பு நல்லா இது கேட்டாக்கா ஒரு நல்லா இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா போராட்டத்தோடு தான் இருக்கணும். அப்போ போராடி தான் ஒவ்வொன்றும் அவங்க செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க அந்த துறையில் இருக்கிறவங்க. ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு கும்பாபிஷேகம் இதெல்லாம் பண்ணக்கூடிய அமைப்பு வரும். வெளியூர் பயணங்களும் அதிகமாக வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதெல்லாம் பார்த்து பயணிங்க, நல்லா ஒரு சிரம சுமாரான போக்கில் போகும். அதே மாதிரி கடன் கேட்டாலும் கேட்கும்போது கிடைக்காது, கேட்காதப்ப கிடைக்கும். க கடன் கட்டும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு தடங்களாகி இன்னொரு அந்த அந்த பணம் இன்னொரு செலவு பண்ணி போடுவோம். கடன் கடன் கட்ட வேண்டியவனுக்கு பணம் கொடுக்க முடியாது. அதெல்லாம் பார்த்து பார்த்து உஷாராக சுதந்திரமாக இது பண்ணுங்கள். அப்போ ஆட்கள் நம்பி வியா தொழில் பண்ணுற வியாபாரம் பண்ணுறவங்க இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அவங்கள ரொம்ப பெருசாக நம்ம நம்பாதீங்க. இந்த காலகட்டம் ஒரு சுணக்கணம் சுணக்கணமாக தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் லெவலாக தான் இருக்குது. ஏன்னா ஆறாம் மதிப்பு தனிச்சாந்துக்கு ஆறில் அந்த பதினொன்றில் அமர்ந்திருக்காரு, அது ஒன்பதாம் மதிப்பு அவராக வராரு. அப்போ ஆன்மீக தொடர்பு இந்த மாதிரி தூரத்து பயணம், டூரிஸ்ட்டு, ஓகேங்களா, இந்த மாதிரி கல்லூரி, இந்த இந்த மாதிரி அமைப்புக்கு நம்ம ஒரு ஆட்கள் சேர்க்கை இந்த மாதிரி நல்லாயிருக்கும். மற்றபடி ஆட்கள் சேர்க்கை பார்த்து இந்த காலகட்டங்கள் ஒரு சு இது சூதனமாக தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து மூத்த சகோதர சகோதரிகள் வாய் வா வாய்ப்பெல்லாம் பார்த்து இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நிதானமான போக கொடுக்கும். ஆனால் லாபகரமாக கொடுக்கும் அமைப்பு கொடுக்கும். இப்போ இளைய சகோதர அதாவது மூத்த சகோதர சகோதரிகளும் பார்த்து இந்த காலகட்டங்களில் இரண்டாம் திருமணம் இந்த ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகே, நம் நண்பர்களுக்கு நெருங்கி நண்பர்கள் அந்த ஒரு பாயிண்டை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னாக்கா முதல் திருமணம் சுண சுணக்கணமாக இருக்கும், கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். இரண்டாம் திருமணம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அது ஒரு பாயிண்ட் நல்ல பாயிண்டாக கொடுக்கும். ஓகேங்களா? சரி நேயர்களே, இதுதான் வந்து டைம் ஓடிட்டு இருக்குன்னு எவ்வளோ சொல்லலாம். நான் சொல்ல சொல்ல பா ஓரளவுக்கு அப்படி சுருக்கி சுருக்கி சொல்லிட்டு வரேன். ஓகேங்களா? Right, okay. இதுதான் வந்து இது கோச்சார பலன். இதுதான் மா அதாவது வந்து ஜனகால ஜாதகத்தை வச்சு நம்ம மேற்கொண்ட பலனை பார்த்துருவோம். இந்த பலன் உங்களுக்கு பிடிச்சிருந்த மனதாக நம்பி உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.